திருவண்ணாமலை மாவட்டம் பரமனந்தல் கிராமத்தில் பாரம்பரிய எருதுவிடும் விழா வெகு உற்சாகத்துடன் நடைபெற்றது. சீறி பாய்ந்து ஓடிய அலங்கரிக்கப்பட்ட காளைகளை சுற்றுவட்டார பகுதி மக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். காளைகள் தள்ளிவிட்டதில் இளைஞர்கள் சிலர் காயமடைந்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் காலநிலை மற்றும் மேலாண்மை குழு கூட்டம் ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் நடைபெற்றது. இதில் முக்கிய கருப்பொருளாக ஈரநிலங்கள் மேலாண்மை குறித்து விவாதிக்கப்பட்டது. மரங்களை வெட்ட நேர்ந்தால் பசுமை குழுவின் நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் கூட்டத்தில் அறிவுறுத்தப்பட்டது. தென்காசி விஸ்வநாதர் ஆலயத்துக்கு சொந்தமான நிலத்தை குத்தகை எடுத்து பயிரிட்டு வரும் விவசாயிகள் குத்தகை தொகையை நெல்லுக்கு பதிலாக பணமாக செலுத்துமாறு கோவில் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. தங்கள் பகுதியில் அரசு கொள்முதல் நிலையங்கள் இல்லாததால் தனியாருக்கு குறைந்த விலைக்கு நெல் மூட்டைகளை விற்பனை செய்ய வேண்டியுள்ளதாகவும் இதனால் தங்களுக்கு பெருமளவு இழப்பு ஏற்படுவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். பள்ளி குழந்தைகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடும் ஆசிரியர்களின் அனைத்து சான்றிதழ்களையும் ரத்து செய்துவிட்டு கல்வித்துறையிலிருந்து அவர்களை தூக்கி வீச வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அப்துல் சமது வலியுறுத்தியுள்ளார்.
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருப்பதை நடைமுறைப்படுத்தும் விதமாக யாரெல்லாம் பாலியல் சீண்டல்களில் ஈடுபடுகிறார்களோ அந்த ஆசிரியர்கள் அந்த கல்வித்துறையிலிருந்தே தூக்கி எறியப்பட வேண்டும். அனைத்து சான்றிதழ்களும் அவர்களுக்கு ரத்து செய்யப்பட வேண்டும்.
தேனி மாவட்டம் கம்பம் அருகே சாலை தடுப்பில் மோதிய தானி ஒன்று 10 அடி பள்ளத்தில் உருண்டு விழுந்தது. இதில் ஓட்டுநர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை 8 மணிக்கு பிறகும் கடும் பனிமூட்டம் நிலவியது. இதனால் ஊர்தி ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் அவதி அடைந்தனர்.